இது வந்து ரெண்டு பல் கிடாய் தான். கிடாயை பார்த்துக்கோங்க. கிடாய் ரெண்டே பல் தான். நல்ல அருமையான கிடாய், மேய்ச்சலுக்கு தகுந்த கிடாய். நான் வந்து மேட்டிலேருந்து எடுக்கிறதுனால வீடியோவில் சின்னதாக தெரியுது பாருங்கள். கிடாய் நல்லா புளியம்போர் கிடாய், நல்லா நிமிர்ந்த கிடாய். இதில் உள்ள ஆடுகள் அனைத்துமே விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். பாருங்க, எல்லாமே மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடுகள் தான். இல்லை நீங்கள் எந்த ஆடை கேட்டாலும் கொடுக்கலாம். எல்லா ஆடுமே மேய்ச்சலில் உள்ள ஆடுகள் தான். எல்லாம் வயிற்றுக்கு மேய்ஞ்சி வீட்டுக்கு கிளம்புறதுக்காக ரெடியாக நிற்காங்க. நல்லா செம்பரி ஆட்டில் மேய்ஞ்ச ஆடுகள் தான். நீங்கள் யாருக்கு ஆடு குட்டி வேணாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்போ வேணாலும் எனி டைம் நம்மகிட்ட ஆடு இருக்குது. எப்போ வேணாலும் நம்ம ஆடு கொடுக்கலாம். மொத்தம் இதில் வந்து 19 ஆடு ஒரு கிடாய் நிற்கிது. அப்படி மொத்தமாக பண்ணைங்களுக்கு வளர்க்குறவங்களுக்கு ஆகும். இதெல்லாம் ரெண்டு பல் குறால் தான். தலையத்துலேயே ரெண்டு ஊட்டி போட்ட குறால் இதெல்லாம். இதெல்லாம் எல்லாமே 3 ஊட்டி வர்க்கம் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே 3 ஊட்டி வர்க்கம் தான். இந்த ஆடெல்லாம் 3 ஊட்டி வர்க்கம். 3 ஊட்டிக்கு நம்ம கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். 3 ஊட்டி வர்க்கமான ஆடுகள் தான். இந்த ஆடுக்கு 2 ஊட்டி இருக்குது. கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று இருக்குது. இந்த ஆடு செனை, இந்த ஆடு செனை. அந்த செவலை ஆடுக்கு 2 ஊட்டி இருக்குது. இந்த குறால் வந்து தலையத்து குறால் செனையாக இருக்குது. இந்த வருது பாருங்கள். எல்லா ஆடுமே மேய்ச்சலில் அருமையான ஆடுகள் தான். மேய்ச்சல் அருமையாக மேயும். எந்த புல்லில் விட்டாலும் சரி, செடியில் விட்டாலும் சரி, அருமையாக மேயக்கூடிய ஆடுகள் தான். இது இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்தில் கரிசல் குளம், அபர்ணா ஆட்டு பண்ணை. இந்த பார்த்துக்கோங்க, ஃபுல்லாகவே மேய்ச்சல் முறையில் உள்ள ஆடுகள் தான். அருமையான மேய்ச்சல். இந்த கன்னி ஆடு ஒரு ஆடு மட்டும் கன்னி ஆடு கிடக்கு. இந்த ஆடெலாம் நல்லா சென ஆடு. அதுமாதிரி அந்த நிற்கிற புளியம்போர் ஆடு, புள்ளப்போர் ஆடு பாருங்க. அதெல்லாம் தண்ணியில் எவ்வளோ இடுப்பில் தண்ணியாக இருந்தாலும் கூசாமல் இறங்கும். கூசாமல் இறங்கி மேய்ச்சலுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது. நல்லா எல்லாமே மேய்ஞ்சி முடிச்சிருச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறதுக்காக எல்லாம் அங்கே மேய்ஞ்சி முடிச்ச ஆடுகள் நிற்கிது. அது மாதிரி கிடாயை பார்த்துக்கோங்க. கிடாய் ரெண்டே பல் தான். அருமையான கிடாய். கை பழக்கம் நல்ல பழக்கம். நம்ம பற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. கூப்பிட்டா போதும், பின்னாடியே அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் உள்ள ஆடுகள் எந்த ஆடுகள் கேட்டாலும் கொடுக்கத்தான். அதில் மாதிரி மொத்தமாக எடுக்கிறது நல்ல யோகம். ஏன்னா இதை ஃபுல்லாகவே செம்பரி ஆட்டில் மேய்ஞ்ச ஆடுகள் தான் முக்கால்வாசி. அதனால் மேய்ச்சல் அருமையாக மேயும். இந்த ஆடெலாம் 3 ஊட்டி வர்க்கம், கேரண்டியான வர்க்கம். அந்த சொல்லிட்டு பாருங்க, இந்த ஆடெலாம் 3 ஊட்டிக்கு கேரண்டியாக சொல்லலாம். 3 ஊட்டி போட்டு ஒன்று போல் வளர்க்கக்கூடிய ஆடு, எந்த குறையும் இருக்காது. 3 ஊட்டி போட்டாலும் 3 ஊட்டி நங்குரமாக வளர்க்கும். வளர்ப்புக்கு நம்ம கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். நல்ல பால் சிரமமான ஆட்டு வர்க்கம் தான். அந்த மேலே நிற்க வருங்க. அந்த ஆட்டில் வந்து காலையில் பால் பீச்ச மாட்டேன், சாயந்தர பால் மட்டும்தான் பீச்சுவேன். சாயந்தர பால் 1 லிட்டர் பால் பீச்சலாம். அந்த மேலே நிற்கிற அந்த வெள்ளைப்போர் ஆடு.
காலைப்பால் பீய்ச்ச மாட்டேன். ஏன்னா அது குட்டி ரெண்டு மழையின் காரணமாக ரெண்டு குட்டியும் செத்து போச்சு. அதனால் அது வந்து பாலை பீய்ச்ச தான் செய்கிறேன். சாயந்தரம் சாயந்தரம் தான் பீய்ச்சுவேன். 1 லிட்டர் பால் சுத்தமாக வருது. வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு பாலுக்கு வேணும்னா அந்த மாதிரி ஆடு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த ஆடு வரைக்கும் அந்த ஆடு 3 குட்டி வரைக்கும் தான். 3 குட்டி வரைக்கும் கேண்டியான ஆடு. இதில் உள்ள ஆடு எல்லாமே மெயினான மேய்ச்சல் உள்ள ஆடு தான். அதனால் எந்த இதுவும் பயப்படாமல் வாங்கலாம். யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. என் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 99 44 82 32 70 இதுதான் என் நம்பரு. யாருக்கு தேவைன்னாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க. பெரும்பாலும் இப்போ மழை நேரமாக கட்டி நம்ம பார்த்திங்கன்னா குட்டிகள் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கேன் கொடுக்குறத. என்ன காரணம்னா குட்டிகள் வந்து தாங்காது. அதனால தான் பெரிய ஆடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குட்டிகள் வந்து இப்போ இந்த மாசி முடிகிற வரைக்கும் யாருக்கும் பண்ணுறது கிடையாது. ஏன்னா குட்டிகள் வந்து நோய் நொடி அதிகமாக தாங்கிக்கிடாது. இந்த பெரிய ஆடுகள் பார்த்திங்கன்னா தாங்கிக்கிடும், குட்டிகள் வந்து தாங்காது. அதனால் குட்டிகள் வந்து யாருக்கும் நம்ம கொடுக்கல. அதனால் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, எப்போனாலும் கொடுக்கலாம். இந்த செவலாட்டுக்கு வந்து 2 மரி இருக்குது. அதாவது ஒரு கிடா மரி இருக்குது, ஒரு பொம்மரி இருக்குது. ரெண்டுமே நல்ல கலரான மரிகள். அந்த பக்கத்தில் நிற்கிறது வந்து கிடா குட்டி, இந்த அங்கிட்டு நிற்கிறது பொம்மரி. அது மாதிரி இந்த நிற்கிற ஆட்டுக்கு 2 பொம்மரி. அந்த அன்றைக்கி வரைக்கும் அந்த 2 மரியும் இந்த ஆட்டுக்கு. அந்த அன்றைக்கி வரைக்கும் சின்ன மரி, அதுதான் அந்த செவலாட்டோட மரி. அது மாதிரி அந்த தலையத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு குட்டி இருக்குது. அது தாய் பக்கத்துலேயே மேய்து வருங்க. மேய்ச்சல் நல்லா வசமாக கிடக்கறனால டக்குன்னு மேய்ஞ்சி முடிச்சுட்டு நிற்காங்க. பா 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 உடியா பா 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 உடியா உடியா பா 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 உடியா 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 வா வா வா. பாருங்கள், கூப்பிட்டா தன்னால் மேய்ஞ்சி தான் கிளம்புற மாதிரி இருக்கணும். கூப்பிட்டோன்னே எல்லாம் வருது பாருங்க, எப்படி வருது. வா ஓடியா வா வா ஓடியா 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 ஓடியா. அது வாட்டுக்கு மேய்ச்சலில் வந்துக்கிட்டே இருக்கும். வா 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 வா. கூப்பிட கூப்பிட அது வாட்டுக்கு பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாட்டுக்கு நடக்கத்தான் வேணும். நடந்துட்டோம்னா அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல பழக்க வழக்கம் நல்ல இந்த பாருங்க, முன்னாடி கம்ப்ளீட்டாக முன்னாடி கிளம்பி வந்துருச்சு பாருங்க. மொத்தமாக அப்படியே வந்துடும்.